பணம் சேமிக்கிறதுக்கும் பணத்தை சரியான விதத்துல மேனேஜ்மெண்ட் பண்றதுக்கும் 20 மணி ரூல்ஸை பத்தி ஆல்ரெடி ஒரு வீடியோ வந்து நம்ம போஸ்ட் பண்ணியிருக்கோம். அந்த வீடியோவுடைய PART 2 VIDEO தான் இது. ஸோ PART 1 வீடியோவுடைய லிங்கை டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். உங்களுடைய ஃப்ரீ ஹவர்ஸ்ல வந்து வாட்ச் பண்ணி பாருங்க. இது கண்டிப்பா உங்களுடைய சேவிங்ஸையும் அண்ட் ஃபினான்ஷியல் மேனேஜ்மெண்ட்டையும் க்ரோத் பண்றதுக்கு ஹெல்ப் பண்ணும். Welcome back to Smart Home YouTube channel. நம்மளை எப்பவுமே பணக்காரர் மாதிரி காட்டிக்கொள்றதுக்காக செய்யக்கூடிய செலவிடக்கூடிய நேரங்களை நம்ம குறைச்சிட்டு உண்மையான நிலையான செல்வங்கள் எது அப்படிங்கிறத அனலைஸ் பண்ணி அந்த இடங்களை உங்களுடைய நேரத்தையும் பணத்தையும் சேவ் பண்றதுக்கு ஸ்டார்ட் பண்ணுங்க. ஸோ நிறைய பேர் நம்மளை பார்க்கணும், நம்மளை வந்து நல்ல ஒரு ஃபினான்சியலாக செட்டில்டான ஒரு ஃபேமிலி அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்மளுடைய லைஃப் ஸ்டைலை டே டு டே வந்து மாற்றிக்கிட்டே இருக்கும். அடுத்தவங்களுடைய வாழ்க்கையை அடுத்தவங்க பேசணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு வாழ்க்கையை நம்ம வாழ்றதுக்காக நம்மளுடைய சம்பாத்தியங்களை நிறைய தேவையில்லாத இடங்களை செலவு பண்ணிக்கிட்டே இருக்கோம். ஸோ நம்மளுடைய நேரமும் சரி, நம்மளுடைய பணமும் சரி, நம்மளுடைய லைஃபுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அதை இழந்துட்டோம் அப்படின்னா திரும்ப பெற்றுக்கொள்வது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். ஸோ இந்த அடிப்படையான விதியை நீங்க கத்துக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியம். அடுத்தவங்களுக்காக அடுத்தவர்களுடைய வாழ்க்கையை நம்ம ஒருபோதும் வாழவும் முடியாது. அப்படி வாழ்ந்தா அது சக்சஸ்க்கு நேராக கொண்டு போகவும் முடியாது. ஸோ இது நமக்கான வாழ்க்கை. இதுல நான் என்னவா வாழணும், எப்படி வாழணும் அப்படிங்கிறது நம்மளுடைய விருப்பம் தான். ஸோ நம்மளை வந்து ரொம்ப ஒரு ரிச்சான ஒரு பீப்புளாக வந்து காட்டிக்கணும் அப்படிங்கிறதுக்கு எந்த விதமான அவசியங்களும் இல்லை. ஸோ உங்களுக்கு அது ஒரு செல்ஃப் மோட்டிவேட்டாக இருக்குது, இப்படி இருந்தால் என்னுடைய மைண்ட் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்குது அப்படிங்கிறதுக்காக உங்களுடைய லைஃப் ஸ்டைல் அப்படிங்கிறத சேஞ்ச் பண்ணிக்கிறது எந்த விதமான தப்பும் இல்லை. ஆனால் அது உங்களுக்காக செய்கிறீங்களா இல்லை மற்றவர்களுக்காக செய்கிறீங்களா, இந்த சொசைட்டிக்காக பண்ணுறீங்களா அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் மார்க்கை எப்பவுமே உங்களை பார்த்து கேட்டுக்கோங்க. உங்களுடைய நல்ல கிரெடிட் ஸ்கோரை எப்பவுமே அன்வான்டா வேஸ்ட் பண்ணவோ தவிர்க்கவோ செஞ்சிடாதீங்க. இது உங்களுடைய ஃபினான்ஷியல் மேனேஜ்மெண்ட்டுக்கு ஒரு மிகப்பெரிய சொத்து அப்படின்னு சொல்லலாம். ஸோ நம்ம இங்கே பேங்க்ல ஒரு சேலரி வந்து கிரெடிட் ஆகக்கூடிய ஒரு பர்சனாக இருக்கீங்க, பேங்க் டிரான்சாக்ஷன் அதிகமாக பண்ணுறீங்க, லோன்ஸ் அண்ட் இஎம்ஐஸ் வந்து போயிட்டு இருக்கு அப்படின்னா இன்னைய காலகட்டத்தில் எல்லாருக்குமே இஎம்ஐஸ் அப்படிங்கிறது போகுது. ஸோ ஒரு 100 ரூபாய் நீங்கள் இஎம்ஐயா ஒரு விஷயத்துல ஏதாவது ஒரு திங்ஸாவோ பொருளாவோ கேஷாவோ கடனா நீங்க எடுத்திருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பா பேங்க்ல கிரெடிட் ஸ்கோர் அப்படிங்கிறது ஒண்ணு உங்களுக்கு ஸ்டார்ட் ஆக ஆரம்பிச்சிருக்கும். எந்த காலத்துலயுமே அதை தவறுதலா போறதுக்கு வந்து விட்டுறாதீங்க. ஸோ இஎம்ஐ பேமெண்ட் நீங்க டிலே பண்றீங்க இல்ல செக் பவுன்ஸ் ஆகுது அப்படின்னா உங்களுடைய கிரெடிட் ஸ்கோர் அப்படிங்கிறது மைனஸ் ஆகிறதுக்கு வந்து ஸ்டார்ட் ஆயிரும். ஸோ அந்த தப்பை எப்பவுமே பண்ணாதீங்க. இது வந்து உங்களுடைய ஃபினான்ஷியலா ஒரு விஷயத்தை பில்ட் பண்றதுக்கு உங்களுடைய மணி மேனேஜ்மெண்ட்டுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அசட். அது எப்பவுமே பொக்கிஷமா பாதுகாத்துக்கோங்க. நீங்க சம்பாதிக்கக்கூடிய ஒரு ஒரு ரூபாயும் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஸோ நீங்க பர்ச்சேஸ் பண்ற இடங்கள்ல எந்த பொருளை வாங்குறதா இருந்தாலும் அந்த ப்ரைஸை கரெக்டா நியாயமான விலையில வாங்குறதுக்கு பேரம் பேசி வாங்குறதுக்கு கத்துக்கோங்க. ஸோ ஒரு பொருளுடைய நம்ம ஒரு கடையில போயிட்டோம், டக்குன்னு நம்ம பார்த்துட்டோம், சும்மா கேட்டுட்டு எப்படி வர்றது, ரிட்டர்ன் வர்றது, ஸோ அவங்க என்ன ப்ரைஸ் சொன்னாலும் நம்ம அதை வாங்கிட்டு வந்துடலாங்கிற மனப்பக்குவம் நிறைய மக்களுக்கு இருக்கு. ஸோ நம்ம வாங்காம ரிட்டர்ன் வந்துட்டோம்னா அவங்க ஏதாவது நம்மளை தப்பா நினைப்பாங்களோ, ஸோ இந்த அமௌண்ட் கூட அவங்க கிட்ட இல்லையோன்னு நினைச்சிட்டு நிறைய பேர் நம்ம ரிட்டர்ன் வந்துருவோம். ஸோ அந்த மிஸ்டேக்ஸை வந்து பண்ணாதீங்க. நீங்க செலவு பண்ணக்கூடிய ஒரு ஒரு ரூபாயுமே உங்களுடைய உழைப்புல இருந்து வந்தது. ஸோ அதை வேஸ்ட் பண்ணாம எந்த இடத்துல எல்லாம் ப்ரைஸ் வந்து கம்பேர் பண்ணணும் அப்படிங்கிறது பாருங்க. ஆன்லைன் அண்ட் ஆஃப்லைன் வந்து செக் பண்ணுங்க. ஸோ ஒரு கடைக்கும் இன்னொரு கடைக்கும் செக் பண்ணுங்க, ஒரு வெப்சைட்டு இன்னொரு வெப்சைட் வந்து செக் பண்ணுங்க. எங்க ஆஃபர்ஸ் அண்ட் டிஸ்கவுண்ட்ஸ் அவைலபிளா இருக்கு, எங்க இன்னும் உங்களுக்கு ப்ரைஸ் லோவா கிடைக்குமோ அந்த இடத்துல எல்லாம் கரெக்டான ப்ரைஸுக்கு பார்கெயின் பண்ணி வாங்குறதுக்கும் கத்துக்கோங்க. பணம் சம்பாதிப்பது, சேமிப்பு, முதலீடு, இந்த மூணுமே பிரிக்க முடியாத ஒரு விஷயம். நீங்க சம்பாதிக்கக்கூடிய பணங்களை சேமிக்கணும், சேமித்த பணங்களை முதலீடு பண்ணணும். அந்த முதலீடு உங்களுக்கு எங்க பண்ணணும் அப்படிங்கிறது பர்ஃபெக்டா தெரிஞ்சிருக்கணும். பேங்க்ல பண்றீங்க அப்படின்னா உங்களுக்கு சேஃப் அண்ட் செக்யூரா இருக்கும். ஆனா ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் அப்படிங்கிறது கொஞ்சம் கம்மியா இருக்கும். இதுவே போஸ்ட் ஆஃபீஸ்ல கம்பேர் பண்ணும்போது அது கொஞ்சம் டிஃபர் ஆகும். அதுவே நிறைய ஸ்டாக் மார்க்கெட்ல invest பண்றீங்க அப்படின்னா அங்கெல்லாம் உங்களுடைய ரிட்டர்ன்ஸ் அப்படிங்கிறது ஹை வேல்யூல வரும். ரொம்பவே நம்மளுக்கு கன்வீனியன்ட்டா இருக்கிற கோல்டே எடுத்துக்கோங்களேன். நாம கோல்டு சேவ் பண்றதுக்காக வீடியோ போஸ்ட் பண்ண நேரத்துல இருந்த அமௌண்ட்டை விட இன்னைக்கு டபுள் மடங்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கு. கிட்டத்தட்ட 72,000 74,000க்கு வந்துருச்சு இன்னைக்கு. ஸோ அந்த அளவுக்கு ஹை ரிட்டர்ன்ஸ் தரக்கூடிய இடங்கள் எது அப்படிங்கிறத பார்த்து உங்களுடைய சின்ன சின்ன சேமிப்பை கூட அதிக ரிட்டர்ன்ஸ் தரக்கூடிய இடங்கள்ல முதலீடு அப்படிங்கிறது பண்ணணும். அந்த இடத்துல உங்களுக்கு ஒரு புத்திசாலித்தனமான முதலீடு அப்படிங்கிறது தேவைப்படும். இப்ப சிறு சேமிப்புல நீங்க இந்த மாசம் ஒரு 3000 நீங்க சேவ் பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்த 3000-த்தை 1 இயருக்கு ஆர்டி போடுங்க. அப்படி இல்லையா 3000-த்தை கொண்டு போய் ஒரு கோல்டு சிட்ல வந்து கட்டுறதுக்கு வந்து ஸ்டார்ட் பண்ணுங்க. ஸோ இந்த மாசம் 3000 நீங்க சேவ் பண்ணிட்டீங்க அப்படின்னா நெக்ஸ்ட் மந்த் 2000 சேவ் ஆகுது அப்படின்னா மீதி 1000 எப்படியாகிலும் புரட்டி அந்த 3000-த்தை கோல்டு சிட்ல போடணும் அப்படிங்கிற மைண்ட் நம்மளுக்கு வரும். ஸோ எப்பவுமே உங்களுடைய investment டை கரெக்டான பிளேஸ்ல invest பண்ணுங்க. உடனடியா பணக்காரர் ஆகணும் அப்படிங்கிற எண்ணங்களை வந்து விட்டுருங்க. ஒரே பாட்டில் ஓஹோன்னு ஒபாமா ஆகிறதுக்கு நம்ம சினிமா ஆக்டர்ஸ் கிடையவே கிடையாது. ஸோ செல்வத்தை சேமிக்கணும் அப்படின்னு நீங்க நினைச்சிட்டீங்க அப்படின்னா அதுக்கு ரொம்ப ரொம்ப பொறுமை அப்படிங்கிறது முக்கியம். நம்ம ஒரு ஒரு படிகளாக தான் நம்ம ஏறணும். ரெண்டு ரெண்டு படி ஏறுறோம், 3 படி ஏறுறோம் அப்படின்னா கீழே விழும்பொழுது அடி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ஜாஸ்தியா இருக்கும். ஸோ நான் லாஸ்ட்லயே சொன்ன மாதிரி investment பண்றதுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு புத்திசாலித்தனமான முதலீடு அப்படிங்கிறது தேவைதான். ஆனா அது ஹை ரிஸ்க் இருக்கக்கூடிய இடத்துல நீங்க பண்றீங்க அப்படின்னா நான் உடனே கார் வாங்கணும், உடனே ஒரு பங்களா வாங்கணும். ஸோ நான் ஹை ரிஸ்க் இருக்கிற இடத்துல ரிஸ்க் இருந்தாலும் பரவாயில்ல, எனக்கு ரிட்டர்ன்ஸ் ஜாஸ்தியா வருது. இங்கே 12% வருதுன்னா இங்கே 24% வருது. ஸோ நான் அந்த ரிஸ்க்கை எடுத்து நான் எனக்கு ஹை ரிட்டர்ன்ஸ் வேணும் நீங்க எடுத்தீங்க அப்படின்னா இன்னைக்கு காலகட்டத்துல நிறைய விதமான மோசடிகள் அப்படிங்கிறது வந்து போயிட்டு இருக்கு. நெக்ஸ்ட் மந்த் இதே டேட்ல டபுளா நாங்க தர்றோம் அப்படின்னு சொல்லி ஒரு 2-3 மந்த்ஸுக்கு வந்துட்டு நல்லா ஒரு ரிட்டர்ன்ஸ் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் எங்களுடைய போதும் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அந்த கம்பெனியை க்ளோஸ் பண்ணிட்டு போகக்கூடிய நிறைய நிறைய ஃபேக்கான கம்பெனிஸ் இன்னைக்கு வந்து இருக்கு. இந்த மாதிரியான கேசஸ் வந்து நிறைய கிரைம் பிரான்ச்சுக்கு வந்துட்டே தான் இருக்கு. ஸோ நீங்கள் invest பண்ணும்போதும் உங்களுடைய பேராசையினால நிறைய ரிட்டர்ன்ஸ் தரக்கூடிய இடம் அப்படின்னு சொல்லிட்டு எந்த விதமான சேஃப் அண்ட் செக்யூரும் இல்லாத இடத்துல உங்களுடைய பணத்தை போட்டு இழந்துராதீங்க. அது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஸோ நீங்கள் உங்களுடைய செல்வத்தை பெருக்கணும் அப்படிங்கிறது எந்த அளவுக்கு முக்கியமோ அதே அளவுக்கு ரொம்ப சேஃபாக நீங்கள் வளரணும் அப்படிங்கிறது முக்கியம். உடனே பணக்காரர் ஆகணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை வந்து மாத்திக்கோங்க. அண்ட் நிறைய பேர் பண்ணக்கூடிய மிஸ்டேக்ஸை தான் நெக்ஸ்டா வந்து நான் உங்களுக்கு சொல்ல போறேன். ஸோ ஒருபோதும் அடுத்தவங்களை இம்ப்ரெஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக உங்களுடைய பணங்களை செலவு வந்து பண்ணாதீங்க. நம்மளுடைய ரிலேட்டிவ்ஸ்க்கு மத்தியில், நம்மளுடைய ஃப்ரெண்ட்ஸ்க்கு மத்தியில் நம்மளை நல்லா என்ஹான்ஸ் பண்ணி காட்டணும், ரொம்ப ஸ்டைலிஷாக காட்டணும், ரொம்ப நல்ல ஒரு rich பீப்புளாக காட்டணும் அப்படிங்கிறதுக்காக அடுத்தவங்களை அட்ராக்ட் பண்ணுறதுக்காக நிறைய விஷயங்கள் நம்ம வந்து செய்வோம். ஸோ நம்மளுக்கு வந்து இப்போ என்ன நியூ அப்டேட்டாக வருதோ அது எல்லா கேட்ஜெட்ஸும் வாங்கணும்னு நினைப்போம். வீட்டுக்கு தேவையான இம்ப்ரூவ்மெண்ட் மெட்டீரியல்ஸ் வாங்கணும்னு நினைப்போம். ஸோ ஒரு விஷயம் இம்மீடியட்டாக வந்துருச்சுன்னா, ரொம்ப சிம்பிளாக சொல்லணும்னா ஒரு சாரீ கலெக்ஷன்ஸ் வந்துருச்சுன்னா கூட இன்ஸ்டாகிராமில் பார்க்குறோமா, ஓகே அந்த பொட்டிக்ஸ் வச்சிருக்கிறவங்க நல்லா பண்ணியிருக்காங்க, இந்த சாரீ இப்போ வந்து ரொம்ப ட்ரெண்டிங்கில் இருக்குது, ஸோ அதை வந்து நான் வியர் பண்ணணும், ரொம்ப அட்ராக்டிவாக தெரியணும், யூனிக்காக தெரியணும், ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகிறேன் அந்த இடத்துல ரொம்ப என்ன யூனிக்காக நான் காட்டிக்கணும் அப்படிங்கிறதுக்காக அதிகமாக பணங்களை வந்து செலவு செய்யக்கூடியவங்க நிறைய நிறைய இருக்காங்க. லைக் ஒரு 1000 ருபீஸ்க்கு நீங்கள் வந்து ஒரு சாரீ எடுக்கிறீங்க அப்படின்னா அது ஆரி ப்ளவுஸ் பண்ணுறதுக்கு மட்டுமே 5000 6000 ஆகும். அந்த அளவுக்கு அது இம்பார்ட்டண்ட்டானு யூஸ் பண்ணி பாருங்க. ஸோ ஒரு வெட்டிங் ஃபங்க்ஷன் நீங்கள் அட்டன் பண்ணுறீங்கன்னா கூட அதிகபட்சம் ஒரு 2 hours வந்து ஸ்பெண்ட் பண்ணுவீங்களா, அதுக்கு அந்த 6000 ரூபாய் ஒர்த்தா அப்படிங்கிறத பாருங்க. ஸோ அந்த ஆரி ப்ளவுஸ் அந்த 6000 நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணுறீங்க அப்படின்னா அதுக்கு எவ்வளோ மில்லிகிராம் கோல்டு நீங்கள் எடுக்கலாம் அப்படிங்கிறத கால்குலேட் வந்து பண்ணி பாருங்க. உங்களுக்கு அது பிடிச்சிருக்குன்னா பண்ணுங்க. ஆனால் அடுத்தவங்களை இம்ப்ரெஸ் பண்ணணும், யூனிக்காக நம்மளை காமிச்சிக்கணும், என்ஹான்ஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக அதை பண்ணாதீங்க. இந்த 20 விதமான மணி ரூல்லையுமே ரொம்ப ரொம்ப காமனான ஒரு விஷயம், எல்லா மணி சேவிங் யூடியூபர்ஸுமே சொல்லக்கூடிய விஷயம் budget மெத்தட். அதை என்னைக்குமே இக்னோர் வந்து பண்ணிடாதீங்க. budgeting அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ நான் மேலே வந்து சொன்னேன் இல்லையா, எந்தெந்த இடத்துல எல்லாம் வந்துட்டு நம்ம அன்வான்டா ஸ்பெண்ட் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அதை எல்லாத்தையுமே பர்ஃபெக்டா உங்களுக்கு அனலைஸ் பண்ணி எந்த இடத்துல ஓவர் ஸ்பெண்ட் ஆகுது, எந்த இடத்துல நீங்க மணி சேவ் பண்ணணும் அப்படிங்கிறத கரெக்டான ஒரு ட்ராக்ல கொண்டு போகிறதுக்கு ஹெல்ப் பண்ணக்கூடியது உங்களுடைய budgeting மெத்தட் தான். ஸோ எப்போவுமே எவ்ரிடே நைட் உட்கார்ந்து ஒரு நோட்ல டைரியில உங்களுடைய பட்ஜெட்டிங்கை எழுதுங்க. இன்னைக்கு என்ன ஆக்சுவல் expenses ஆயிருக்கு, எங்க ஓவர் ஸ்பெண்ட் ஆயிருக்குங்கிறத ரவுண்ட் பண்ணுங்க, அனலைஸ் பண்ணுங்க. இதை அடுத்து நெக்ஸ்ட் டேக்கு எப்படி கொண்டு வராம இருக்கலாம் அப்படிங்கிறத மிஸ்டேக்ஸ் எல்லாத்தையுமே நோட்டீஸ் பண்ணி அது எல்லாத்தையுமே மாத்திக்கிறதுக்கு முயற்சிகள் வந்து எடுங்க. உங்களுடைய அசட் வந்து க்ரோத் ஆகிற வரைக்கும் எதையுமே கடன் அப்படிங்கிற ஒரு விஷயத்துல வாங்கவே வாங்காதீங்க. இன்னைக்கு கிரெடிட் கார்டு இருக்கு, எனக்கு வந்து இஎம்ஐ ஆப்ஷன்ஸ் இருக்கு, நிறைய பிரைவேட் finance வந்து எனக்கு சப்போர்ட் இருக்கு. ஸோ அதனால எனக்கு வீட்டுக்கு தேவையான எல்லா பொருட்களையும் ஒரே கிளையில நம்ம வந்துட்டு வாங்கிக்கணும். ஸோ அதுல இருந்து நம்ம மந்த்லி பேமெண்ட் வந்து நம்ம பண்ணிக்கலாம், இன்ஸ்டால்மெண்ட்ல தானே வாங்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே வாங்கி வந்து வச்சிடாதீங்க. வாங்குறது வந்து ரொம்ப ஈஸி, உள்ள வந்து வாங்கி வச்சிடலாம். அண்ட் எவ்ரி மந்த் சேலரியில் அந்த இஎம்ஐ பே பண்ணும்போது நம்மளுக்கு அது ரொம்ப ரொம்ப ட்ரபிளாக இருக்கும். உங்களுடைய அசட்டை க்ரோத் ஆகி நீங்கள் டெவலப் ஆகிற வரைக்கும் சில விஷயங்களை பொறுத்து ஸ்லோவாக யோசிச்சு வந்து பண்ணுங்க. 30 நாட்களாவது ஒரு பொருளை வாங்குறதுக்கு முன்னாடி அதுக்காக வந்து வெயிட் பண்ணுங்க, காத்திருங்க. அந்த 30 நாளும் அந்த பொருளுக்கு இன்னுமே அவசியம் இருக்கு, தேவை இருக்கு, கண்டிப்பா அது எனக்கு தேவையான ஒரு விஷயம்தான் அப்படின்னா மட்டும் அதை வாங்குறதுக்கான முயற்சிகள் அப்படிங்கிறது எடுங்க. இல்லை அது இல்லைனாலே என்னால் இந்த 30 நாள் கரெக்டாக வந்து கொண்டு போக முடியுது அப்படின்னா அதை பை பண்ணுறதை ஸ்டாப் அங்கேயே வந்து பண்ணிடுங்க. அண்ட் எவ்ரி பர்ச்சேஸ் நீங்கள் போகும்போது நம்ம என்ன வாங்க போகிறோம், எப்படி வாங்க போகிறோம், எவ்வளோ ப்ரைஸில் வாங்க போகிறோம் அப்படிங்கிற எல்லாத்தையுமே ஃபிக்ஸடாக போனீங்க அப்படின்னா தான் நம்ம வாங்க நினைச்ச பொருளை மட்டும் வாங்கிட்டு வருவோம். ஸோ அங்கே போய் நம்ம பார்த்துக்கலாம், நம்மளுக்கு என்ன தோணுதோ வாங்கலாம் அப்படின்னா நம்ம வாங்க போன ஒரு பொருளை விட்டுட்டு பாக்கி எல்லா பொருளையும் வாங்கி உள்ளே போட்டுட்டு வருவோம். ஸோ அது உங்களுக்கு ஓவர் ஸ்பெண்ட் வந்து ஆகும். உங்களுடைய பணம் எந்த இடத்துல அதிகமாக கரையுது அப்படிங்கிறத கரெக்டாக நோட்டீஸ் பண்ணிட்டே வாங்க. நீங்கள் அதிகமாக ஒரு வேளை சிலருக்கு வந்து கடன் கொடுக்கக்கூடியவங்களா இருக்கீங்களா, இல்லை வெளியில் அடிக்கடி போறீங்களா, ஹோட்டல்ஸ் வந்து போறீங்களா, நிறைய துணி பர்ச்சேஸ் பண்ணுறதா இருக்கட்டும், வேற நிறைய நிறைய இடங்களுக்கு ஷாப்பிங் போகிறதா இருக்கட்டும், இஎம்ஐஸ் அதிகமாக போயிட்டு இருக்கா, இந்த மாதிரி உங்களுடைய சேலரியில மேஜர் ஆஃப் the portion எதுக்கு வந்து போகுது அப்படிங்கிறத நோட்டீஸ் பண்ணுங்க. ஸோ ஒருவேளை இஎம்ஐஸாக இருந்துச்சுன்னா அந்த இஎம்ஐல வாங்கின எல்லா பொருட்களுமே நம்ம கட்டக்கூடிய இஎம்ஐஸ், அதாவது பர்சனல் லோன், கோல்டு லோன், இல்லை வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்கியிருப்போம், அதுக்கான இதெல்லாம் போயிருக்குன்னா அதெல்லாம் தேவையா தேவையில்லையாங்கிறத அனலைஸ் பண்ணுங்க. முடிஞ்ச வரைக்கும் அதை எப்படி ப்ரீ க்ளோஸ் பண்ணலாம், இல்லை சீக்கிரமா எப்படி க்ளோஸ் பண்ணுறதுக்கு எப்படியெல்லாம் மணி சேவ் பண்ணலாம்ங்கிறத யோசிங்க. ஒருவேளை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் யாருக்காவது கடன் அதிகமாக கொடுத்துட்டு இருக்கீங்க அப்படின்னா அவங்க உண்மையிலேயே தேவைக்காக வாங்குறாங்களா, இல்லை நம்மளுடைய பண ரொட்டேஷனலுக்காக நம்மளை யூஸ் பண்ணிக்கிறாங்களா அப்படிங்கிறத பாருங்க. ஸோ ஒருவேளை உங்களை ரொட்டேஷனலுக்காக யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா அது கொஞ்சம் கொஞ்சமாக தவிர்த்துட்டு வர்றதுக்கு ட்ரை பண்ணுங்க. ஸோ உங்களுடைய ஷாப்பிங் ஹேபிட் அதிகமாக இருக்குது, வெளியில போகிறது, ட்ராவலிங் அதிகமாக இருக்குது அப்படின்னா அதையெல்லாம் எப்படி நம்மளுடைய டைமை என்ஹான்ஸ் பண்ணி வச்சுக்கலாம், ஸோ என்கேஜ்டாக வச்சுக்கிறதுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள் யூஸ் பண்ணலாம்ங்கிறத பார்த்துட்டு உங்களுடைய பணங்கள் கரைந்து போகாமல் சேமிப்பில் கரெக்டாக இருக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்க. ஸோ இது எல்லாமே உங்களுடைய பணத்தை கரைக்கிறதுக்கான வழிகள். இது எல்லாமே அனலைஸ் பண்ணீங்க அப்படின்னா இந்த 20 ரூல்ஸ் போதும் உங்களுடைய மணி மேனேஜ்மெண்ட்டை கரெக்டாக வந்து வச்சுக்கிறதுக்கும், உங்களை ஃபினான்ஷியலாக க்ரோத் பண்ணுறதுக்கும், உங்களுடைய சேவிங்ஸை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கும், உங்களுடைய investment டை அடுத்த கேட்டகரிக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கும் நிச்சயமாக ஹெல்ப் பண்ணும். இதில் எந்த ரூலை நீங்கள் இப்போ ஃபாலோ பண்ண போகிறீங்க, உங்களுக்கு எது பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட்ஸில் வந்து சொல்லுங்கள். ஸோ ஆல்ரெடி ஒரு வேளை இதில் இருக்கக்கூடிய ரூல்ஸை ஃபாலோ பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னா அதையுமே ஷேர் பண்ணிக்கோங்க. அண்ட் இந்த மாதிரியான money savings and money management tips videos எல்லாத்துக்குமே நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.